Welcome students. So இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சம்மந்த ஆன்லைன் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னுடைய தேர்ட் செம் அண்டு ஃபோர்த்து செம்னுடைய எம் ஸ்கீம் சிலபஸ் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அந்த எக்ஸாமை இப்போ பழைய ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், மெக்கானிக்கலில் இருபத்தி ஏழாம் தேதி, சரிங்களா, இருபத்தி ஏழு சண்டே, சரிங்களா, இருபத்தி ஏழாம் தேதி மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து செமஸ்டருடைய ஹீட் பவர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இந்த எக்ஸாமை வந்து யார் யாரெல்லாம் எழுதலாம் பழைய ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா R R C D G J K L scheme வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரியர் வச்சிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் இந்த ஹீட் பவர் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்க, ஸ்கீமு செமஸ்டர் அந்த நீங்கள் படித்த சப்ஜெக்டோட நேம் வந்து இதெல்லாம் கொடுத்துருக்கு. So R R scheme and C ஸ்கீமில் மூணாவது செமஸ்டரில் ஹீட் பவர் இன்ஜினியரிங் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்குது. அதேமாதிரி ஆர்ஆரில் ஆர்ஆர் ஸ்கீம் சி ஸ்கீமில் அஞ்சாவது செமஸ்டரில் ஹீட் பவர் இன்ஜினியரிங் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேப்பர், இந்த ரெண்டு பேப்பர் இருக்குது. இந்த ரெண்டு பேப்பரும் நீங்கள் அரியர் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹீட் பவர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற இந்த ஒரு சப்ஜெக்டை நீங்கள் எழுதினாவே போதும். அதேமாதிரி நெக்ஸ்ட்டு டி டி ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் பாருங்கன்னா ஹீட் பவர் இன்ஜினியரிங் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் டி ஸ்கீம் அஞ்சாவது செமஸ்டரில் தெர்மல் பவர் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேப்பர் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த ரெண்டு பேப்பரில் யாராவது அரியர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க இந்த ஹீட் பவர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜி ஜே அண்டு கே ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் அப்ளைடு தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த பேப்பர் அரியர் இருக்கு, அந்த பேப்பர் அரியர் வச்சிருக்கவங்க ஹீட் பவர் இன்ஜினியரிங் எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா L scheme fourth semester, L ஸ்கீமில் ஃபோர்த்து செமஸ்டரில் தெர்மல் இன்ஜினியரிங் ஒன் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்கு. ஸோ இந்த சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஹீட் பவர் இன்ஜினியரிங் அந்த சப்ஜெக்ட் தான் எழுதணும், சரிங்களா. இதில் இருக்கிற எல்லாருமே இருபத்தி ஏழாம் தேதி இந்த சப்ஜெக்ட் யார் யாருக்கெல்லாம் அரியர் இருக்கோ அது எல்லாமே வந்து ஹீட் பவர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மண்டே மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ அது என்ன எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மெக்கானிக்ஸ். இது வந்து எம் ஸ்கீமில் இந்த எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இந்த எக்ஸாமை ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஆர்ஆர் அதுக்கப்புறம் சி ஸ்கீம், இந்த சில ஆர்ஆர் அண்ட் சி ஸ்கீமில் அஞ்சாவது செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்குது. அதே மாதிரி ஆறாவது செமஸ்டரில் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி த்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் இருக்குது. அதே ஆறாவது செமஸ்டரில் மெஷின்ஸ் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு போட்டுக்கிறதெல்லாம் எலெக்டிவ் பேப்பர். ஸோ இந்த பேப்பர்ஸ் எல்லாம் அரியர் வச்சிருக்கிறவங்க ஸ்பெஷல் மெஷின்ஸ் அப்படிங்கிற இந்த பேப்பரை எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா டி ஸ்கீமில் பாருங்கள், நாலாவது செமஸ்டரில் மெஷின் டூல் டெக்னாலஜி, ஆறாவது செமஸ்டரில் மாடர்ன் ப்ரொடக்ஷன் ப்ராசஸ், நெக்ஸ்ட் ஆறாவது செமஸ்டரில் மெஷின் ஷாப் டெக்னாலஜி அப்படிங்கிற இந்த மூணு பேப்பர். டி ஸ்கீமில் இந்த மூணு பேப்பரில் ஏதாவது அரியர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் மிஷின்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வந்து எழுதணும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் D J K, D scheme, G J scheme, K ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் மெஷின்ஸ் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் இருக்குது. இதில் அரியர் இருக்குங்க ஸ்பெஷல் மிஷின்ஸ் அப்படிங்கிற பேப்பர் எழுதணும். நெக்ஸ்ட் ஜி ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது செமஸ்டரில் ஜிக்ஸு, ஃபிக்சர் அண்டு கேஜஸ், இது எலெக்டிவ் பேப்பர். அதே அஞ்சாவது செமஸ்டரில் டூல் இன்ஜினியரிங் அப்படி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலெக்டிவ் பேப்பர் தான். இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லையும் ரெண்டுல ஏதாவது ஒரு அரியர் வச்சிருக்கீங்க, அதே ஸ்பெஷல் மிஷின்ஸ் எழுதணும். நெக்ஸ்ட் எல் ஸ்கீமில் அஞ்சாவது செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி டூ அப்படிங்கிற தியரி பேப்பர் இருக்குது, மாடர்ன் மெஷினிங் ப்ராசஸ் அப்படிங்கிற எலெக்டிவ் பேப்பர் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேப்பர் அரியர் இருக்கிறவங்க ஸ்பெஷல் மிஷின்ஸ் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் தான் எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மூணு டு அஞ்சு fluid mechanics and fluid power அப்படின்னு சொல்லிட்டு இந்த சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ இந்த சப்ஜெக்ட்டுக்கு யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா old students R R scheme and C ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் fluid mechanics fluid and mechanics fluid mechanics and machines அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் நீங்கள் படித்த சப்ஜெக்ட் இதில் அரியர் இருக்கிறவங்க ஃப்ளூயட் மெக்கானிக்ஸ் ஃப்ளூயட் பவர் எழுதணும். நெக்ஸ்ட் டி ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா மூணாவது செமஸ்டரில் fluid mechanics and fluid power, அதே ஆறாவது செமஸ்டரில் hydraulics and pneumatic power system இருக்குது. இதில் அரியர் இருக்கிறவங்க ஃப்ளூயட் மெக்கானிக்ஸ் ஃப்ளூயட் பவர் தான் எழுதணும். அதுக்கப்புறம் G J K L scheme, அதில் மூணாவது செமஸ்டரில் fluid mechanics and fluid power இருக்கு அரியர் இருக்கிறவங்க இதே ஃப்ளூயட் மெக்கானிக்ஸ் ஃப்ளூயட் பவர் எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வெனஸ்டே மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு நடக்கும் போது எலக்ட்ரிக்கல் டிரைவ்ஸ் அண்ட் கண்ட்ரோல் இந்த சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R R C D J G J K scheme. So இந்த ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த சப்ஜெக்ட்டுக்கு பதிலாக நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிரைவ்ஸ் அண்ட் கண்ட்ரோல் எழுதணும். அடுத்தது எல் ஸ்கீம் நாலாவது செமஸ்டரில் எலக்ட்ரிக்கல் டிரைவ்ஸ் அண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி பேப்பர் அரியர் வச்சிருக்காங்க. இதே same electrical drives and control அப்படிங்கிற இதே பேப்பரை எழுதணும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து செமஸ்டரில் இருக்கக்கூடிய அரியர்ஸ். ஃபோர்த்து செமஸ்டரில் ஹீட் பவர் இன்ஜினியரிங், அதே போல் special machines, fluid mechanics, fluid power, electrical drives and control. சரிங்களா? இது ஃபோர்த்து செமஸ்டரில் இருக்கக்கூடிய எக்ஸாம். நீங்கள் எழுத வேண்டிய, உங்களுக்கு என்னென்ன அரியர் இருக்குது நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது செமஸ்டர் பாருங்கள். நீங்கள் எழுத எம் ஸ்கீமில் நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் எக்ஸாமு உங்களுக்கு என்ன அரியர் இருக்குது. அடுத்து பாருங்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதி, நான் ஃபோர்த்து செமஸ்டர் தான் ஃபஸ்ட் எக்ஸாம் வருது. முப்பதாம் தேதியோட ஃபோர்த் செம் முடியுது. முப்பத்தொன்னாம் தேதி தேர்ட் செம் வந்து ஆரம்பிக்குது. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தேர்ட் செம் வந்து காலையில் பத்து டு பன்னெண்டு ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் காலையில் எக்ஸாம் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாம் யாரெல்லாம் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஸ்கீம் அண்ட் சி ஸ்கீமில் மூணாவது செமஸ்டரில் இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் அரியர் வச்சிருக்கிறவங்க ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் எழுதணும். டி ஜி ஜே கே ஸ்கீமில் மூணாவது செமஸ்டரில் மெக்கானிக்ஸ் ஆஃப் மெட்டீரியல் அரியர் இருக்கிறவங்களும் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் தான் எழுதணும். நெக்ஸ்ட் எல் ஸ்கீமில் மூணாவது செமஸ்டரில் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் சேம் அதே ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் தான். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பாருங்க, பத்து டு பன்னெண்டு மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ இந்த சப்ஜெக்ட் யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஸ்கீம் அண்ட் சி ஸ்கீமில் மூணாவது செமஸ்டரில் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி ஒன் அப்படின்னு இருக்கிறவங்க இது எழுதணும். அடுத்தக்கப்புறம் ஆர்ஆர் ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் மெட்டீரியல் சயின்ஸ் இருக்கிறவங்களும் இந்த சப்ஜெக்ட் எழுதணும். சி ஸ்கீமில் நாலாவது செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சயின்ஸ், அதே மாதிரி ஆறாவது செமஸ்டரில் welding technology elective paper. So இந்த ரெண்டு பேப்பரும் அரி இந்த ரெண்டு பேப்பரில் அரியர் யார் வச்சிருக்காங்களோ அது மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் எழுதணும். Next D scheme, G scheme, J கேல மூணாவது செமஸ்டரில் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இது இருக்கிறவங்களும் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் தான் எழுதணும். எல் ஸ்கீமில் ஃபோர்த் செமஸ்டரில் இருக்கிற மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இருக்கிறவங்களும் இந்த சப்ஜெக்ட் எழுதணும். அப்புறம் ஜி அண்ட் ஜேல ஃபிஃப்த் செமஸ்டரில் வெல்டிங் டெக்னாலஜி, அதே மாதிரி ஜி ஜேல ஃபிஃப்த் செமஸ்டரில் metrology and machine tool testing, இது வந்து எலக்டிவ் பேப்பர். ரெண்டுமே வெல்டிங் டெக்னாலஜி எலக்டிவ் பேப்பர் தான், மெட்ராலஜி மெஷின் டூல் டெஸ்டிங் அப்படிங்கிறது ரெண்டுமே எலக்டிவ் பேப்பர் தான். இந்த ரெண்டு பேப்பரும் இருக்கிறவங்களும் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் தான் எழுதணும். நெக்ஸ்ட் கே ஸ்கீம் ஃபிஃப்த் செமஸ்டரில் metrology machine tool maintenance and testing அப்படிங்கிற சப்ஜெக்ட் அரியர் இருக்கிறவங்களும் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் தான் எழுதணும். நெக்ஸ்ட் அது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அடுத்து அஞ்சாம் தேதி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டியூஸ்டே பத்து டு பன்னெண்டுல மிஷின் டிராயிங் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த மிஷின் டிராயிங் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து எல் ஸ்கீமில் மூணாவது செமஸ்டரில் மிஷின் டிராயிங் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து இந்த மிஷின் டிராயிங் அப்படிங்கிறத எழுதணும். இது இந்த மிஷின் டிராயிங் பார்த்தீங்கன்னா பழைய ஸ்கீமெல்லாம் எதுவுமே கிடையாது, ஓல்டு ஸ்கீம் கிடையாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோர்த்து செமஸ்டர் அண்டு தேர்டு செமஸ்டரில் இப்போ எம் ஸ்கீம் இருக்கிற சப்ஜெக்ட் வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யார் யார் என்னென்ன சப்ஜெக்ட் அரியர் வச்சுருக்கீங்களோ அவங்க என்ன சப்ஜெக்ட் வந்து எழுதணும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லா எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்க யாராவது பழைய ஸ்கீமில் இந்த மாதிரி அரியர் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த செமஸ்டர், இந்த மூணாவது செமஸ்டர் அல்லது நாலாவது செமஸ்டரில் அரியர் இந்த எந்த சப்ஜெக்ட் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.